ஹாய் ஹலோ வணக்கம், welcome to redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ ராணி அவங்க அப்பாவை மீட் பண்ணி, அப்போ நான் சொல்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, எதுக்காக இத்தனை சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க? கிடைக்க போகிற பெரிய தண்டனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சொத்தெல்லாம் ஊர் மக்களுக்கு பொதுவாக பிரித்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிம் பரம்பரையில் யார் யார் என்ன தப்பு பண்ணா அப்படிங்கிறத எவிடன்ஸை சேகரிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ ராணி அவங்க அப்பாவையே மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். உடனே ஹீரோ ராணி நேராக அரசரை பார்க்க வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறா. உடனே அரசர் சொல்கிறாரு, ஒருவேளை உங்கள் அப்பா கிம் பரம்பரையில் இருக்கவங்களை பிடிக்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு நான் எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அரசரும் சொல்கிறாரு. சரி அப்படின்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு ஹீரோ ராணி சொன்னதும், உன்னால் எனக்கு என்ன பண்ண முடியும், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அரசர் கேட்கும்போது, நான் தான் சொன்னேன்ல நான் 700 வருஷத்துக்கு பின்னாடி இருந்து இங்கே வந்திருக்கேன்னு. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதை வச்சு என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அரசரே அப்படின்னு ஹீரோ ராணி சொன்னதும், இது சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் நம்புற மாதிரி இல்லை, இருந்தாலும் என்னமோ சொல்கிறேங்கிற சொல்லு அப்படின்னு அரசரும் சொல்கிறாரு. 200 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடம் ஜோசனா இருக்காது, இதுக்கு பேர் கொரியாவாக மாறிடும், அப்போல்லாம் மக்களாட்சி தான் நடக்கும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கா ஹீரோ ராணி. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அதே இடத்துல தூங்கிடுறாங்க. அந்த டைம்ல அரசரை பார்க்கலாம் அப்படின்னு அங்கே ஹீனா வருவா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் அங்கேருந்து எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுறா. மறுநாள் காலையில விடிஞ்சதும் முத வேலையா அரசரை பார்க்க ஹீனா வரா. அரசரும் வா ஹீனா அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசணும் அரசரே. சின்ன வயசுல கிணத்துக்குள்ள இருந்து உங்களை காப்பாத்துனது நான் கிடையாது அப்படின்னு ஹினா சொன்னதும் அரசரோட மூஞ்சில எந்த ஷாக்கும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அரசர் கண்டுபிடிச்சிட்டாரு, ராணி தான் நம்மளை சின்ன வயசுல கிணத்துக்குள்ள இருந்து காப்பாத்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அரசர் சொல்ல, அது மட்டும் இல்லை, அந்த ரகசிய புத்தகத்தை சின்ன ராணி கிட்ட கொடுத்தது நான் தான். இன்னொரு விஷயமும் இருக்கு, ஏரியில அன்னைக்கு ஹீரோ ராணி உள்ள விழும்போது அவளை காப்பாத்தாம அங்கிருந்து ஓடி போனதும் நான் தான் அப்படின்னு தான் பண்ண தப்பு எல்லாத்தையும் வரிசையா ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கா ஹினா. இந்த இடத்துல எனக்கு இருக்கிறதுக்கு உரிமையே கிடையாது, அதனால அந்த அரண்மனையை விட்டு வெளியே போக எனக்கு அனுமதி கொடுங்க அரசரே அப்படின்னு அரசரை எந்த வார்த்தையும் பேச விடாம ஹினா அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கா. ஆனா அரசர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, என்னதான் என்ன ராணி காப்பாத்திருந்தாலும் அதுக்கப்புறம் நான் உன் கூட பழகுனது உன்னை லவ் பண்ணது எதுவுமே வந்து பொய் இல்லை, உண்மைதான் அப்படின்னு அரசர் சொன்னாலும் அது எதையும் கேட்குற மாதிரி ஹினா இல்லை. ஹீனா கிளம்பி போனதுக்கப்புறம் இப்போ அரசர் யோசிச்சுட்டு இருக்காரு, இந்த அளவுக்கு எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு, ராணி எந்த அளவுக்கு நல்ல பொண்ணா இருந்தா இது எதையுமே நம்ம கிட்ட சொல்லாம இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராணியை பார்க்கறதுக்காக அரசர் ராணியோட ரூமுக்கு போறாரு. அரசர் ஹீரோ ராணி கிட்ட போய் அப்படியே கிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசையா கிட்ட போகும்போது ஹீரோ ராணி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அச்சோ ராணிக்கு என்னாச்சு, வாமிட் பண்ணாலே அப்படின்னு அவசர அவசரமா அரண்மனை வைத்தியரை வர சொல்றாங்க. வைத்தியரும் ஹீரோ ராணியை செக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வைத்தியர் வச்சாரு பாருங்க ஒரு பெரிய ஆப்பு. அது என்ன அப்படின்னா, ஹீரோ ராணி பிரெக்னண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாரு.
அவ்வளோதான், சுற்றி இருக்கிற எல்லாரும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே அரசருக்கு கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீரே வளம்பி வளைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் ஹீரோ ராணி ஐயோ இவங்க என்ன என்னெல்லாம் சொல்ல காத்திருக்காங்களோ, நம்ம காதுல இன்னும் என்னெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு புரியலையே அப்படின்னு பேன்னு ஒன்றும் தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் ஹீரோ ராணிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது. அதனால அங்கேருந்து எல்லாரையும் ஒரு கத்து கத்தி வெளியே தள்ளி விரட்டி அனுப்பி விட்டுறான். வெளியே வந்த அரசர், அம்மா இவளுக்கு என்ன ஆச்சு, நல்ல விஷயம் தானே வைத்தியர் சொன்னாரு, அதுக்கே இவ எப்படி பண்றா அப்படின்னு பணிப்பெண்கள்கிட்ட கேட்கும்போது அரசரே இந்த மாதிரி டைம்ல மூட் ஸ்விங்ஸ்லாம் வரும், அதாவது அப்பப்போ வேற வேற மூடுக்கு மாறிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் வந்து நார்மல் தான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஹீரோ ராணி என்ன பண்ணிட்டு இருக்கானா, ஐயோ என்ன பண்ணுவேனா அப்படின்னு கதறி கதறி உருண்டு பரண்டா அழுதுட்டு இருக்கான். இந்த விஷயம் அரண்மனையில இருக்கிற எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. முக்கியமா ஜோவாக்கு தெரிஞ்சதும் அவனால் அதை ஏத்துக்கவே முடியல. நம்ம விரும்பின பொண்ணு இன்னொருத்தர் மூலமா கன்சீவ் ஆயிட்டாளா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா அப்படிங்கிறதால தான் அவனால ஏத்துக்கவே முடியல. இங்க ஹீரோ ராணி துக்கம் தாங்காம அப்படியே அமைதியா படுத்திருக்கும் போது பக்கத்துல உட்காந்து அந்த அசிஸ்டன்ட் பணிப்பெண் ஒரே அழுதுட்டு இருக்கா. ஆனந்த கண்ணீர். ஆமா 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 அழு அழு, எனக்கு தான் அழ கூட என் கண்ணில் கண்ணீர் இல்லை, இன்னும் என்னெல்லாம் என் லைஃப்ல நடக்க போதோ அப்படின்னு இங்க ஹீரோ ராணி குழம்பி போய் உட்காந்துருக்கான். இந்த நேரத்துல அந்த பணிப்பெண்ணோட சீஃப் ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக சின்ன ராணி பெரிய ராணி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, நீங்க கண்டிப்பா வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னதும், அட இது வேறையா, சரி வர சொல்லு அப்படின்னு ஹீரோ ராணி சொல்றான். சின்ன ராணியும் பெரிய ராணியும் உள்ள வர இந்த ஹீரோ ராணி என்னமோ மெத்தனமா ஏறி படுத்துக்கிட்டு அச்சோ எனக்கு தலைலாம் சுத்துது, வாமிட் வாமிட்டா வருது அப்படின்னு ரொம்பவே பந்தா காமிச்சிட்டு இருக்கான். உடனே சின்ன ராணி என்ன பண்றதுன்னு அமைதியா உட்காந்துட்டு, இங்க பாரு ராணி, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ, உன்னோட உடம்பையும் பத்திரமா பார்த்துக்கோ, ஏன் தெரியுமா உன் குழந்தைக்கும் உனக்கும் இந்த அரண்மனையில எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம் அப்படின்னு வாழ்த்து சொந்தமா சொல்ல வந்த மாதிரி இல்லை மிரட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ ராணியும் பதிலுக்கு ஏதாவது நம்ம பேசி விடலாம்னு நினைக்கும் போதே இவ்வளவு நேரம் வாமிட் வருது அப்படின்னு சும்மா சீன் போட்டுட்டு இருப்பான். கரெக்டாக அந்த நேரத்தில் வாமிட் பண்ண ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்துட்டு சின்ன ராணியும் அந்த பெரிய ராணியும் சரி சரி நீ உன் உடம்பு பார்த்துக்க அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நார்மலாக ராணியாக இருக்கும்போதே இந்த பணிப்பெண்கள் ராணியை போட்டு உசுரை வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், நீ இதை தான் சாப்பிடணும், இப்படி தான் உட்காரணும், இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, குனியக்கூடாது நிமிரக்கூடாது அப்படின்னு ராணியை போட்டு பாடா படுத்துறாங்க. ராணிக்கு இங்கே ரத்த கண்ணீரே வர்ற மாதிரி இருக்கு. அச்சோ என்னை விட்டுடுங்கிறா அப்படின்னு சொல்றதுக்கு கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கும் போது அந்த பக்கமாக அரசர் வராரு. ராணி நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன், என் கூட வரியா அப்படின்னு அரசர் கேட்கும்போது, அப்பா இவங்க கிட்ட இருந்து பாடா படுறதுக்கு இவன் கூடயாவது ஏறி போயிடலாம் அப்படின்னு அரசர் கூட குதிரையில ஏறி ராணி போக ஆரம்பிச்சிடுறா. இப்போ அரசர் என்ன பண்றாருன்னா ஹீரோ ராணியை ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு இதுதான் நம்மளோட வெக்கேஷனுக்கான இடம் அப்படின்னு சொல்றாரு. சரி அதை எதுக்கு இத்தனை நாளாக காமிக்காம இன்னைக்கு என் கண்ணில் காமிக்கிறீங்க அப்படின்னு ஹீரோ ராணி கேட்கும்போது, ஆமா உன் வயிற்றுல நம்ம குழந்தை இருக்கு, நம்ம குழந்தை இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு ஹீரோ அரசர் சொன்னதும், ஓ அப்படின்னா என் வயிற்றுல இருக்க குழந்தை தான் இந்த இடத்துக்கான அதிபதியா, அச்சோ என்ன காசு என்ன சொத்து என்ன பணம் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காகவே நான் நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுக்கணும், வாங்க வாங்க எனக்கு ப்ரெக்னன்சி கிளாஸ் வேற இருக்கு, நான் அதை போய் ஒழுங்கா அட்டன் பண்ணணும் அப்படின்னு அரசர் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.